உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது இந்திய விமானப்படையினுடைய தொண்ணூற்றி ரெண்டாவது அந்த நிறைவு விழாவை கொண்டாடுவதற்கான ஒரு சாகச நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நார்மலாக வந்து சென்னை மெரினா கடற்கரையில் சண்டேல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் பேர் கூடுவாங்க. இவங்க நிகழ்ச்சியை வெற்றிகரமாக செய்யணும், அதை ஹைலைட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு அந்த நிகழ்ச்சியை பார்க்க வரவங்களுடைய தேவைகளை ஹைலைட் பண்ண மறந்துட்டாங்க. இது வந்து சாதனைன்ற வகையில் வந்து லிம்கா புக்கில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, பாராட்டுகள். அந்த சாதனையில் அஞ்சு பேர் செத்தாங்களே, அதுவும் பதிவு செய்யணும். இது வந்து இதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி திமுக கவர்மெண்டோடது, அவங்க தான் பதில் சொன்ன இந்த விஷயத்தில். நிகழ்ச்சி வெற்றிகரமாக முடிஞ்சிச்சுன்னா அதுக்கான கிரெடிட் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. ஊடகத்தில் இது போன்ற விஷயங்களை உடனடியாக டேக் ஆஃப் ஆகிற அளவில் பெரிய முக்கியமான செய்தியாக மாறாத அளவில் அதை வந்து கண்ட்ரோலும் பண்ணுறாங்க. தேவையில்லாமல் வந்துட்டாங்க, எங்களுக்கு விளம்பரத்தை காமிச்சு ஆசை காமிச்சு எங்களை அங்கே வர வச்சிட்டாங்க, எங்களை வந்து படுத்தி எடுத்துட்டாங்க அப்படின்ற அளவு தங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்காங்க. சில இடத்துல டிராஃபிக் ஆனது என்ன பண்ணாங்க, வண்டியை அங்கேயே போட்டுட்டு இறங்கி போயிட்டாங்க, ரோட்லேயே போட்டு இறங்கி போயிட்டாங்க. அப்போ பின்னாடி வர வண்டி எப்படி வரும், ஆம்புலன்ஸ் எப்படி வரும், ஆம்புலன்ஸ்க்கு வழியே இல்லை. வெப்பம் அதிகமாக இருந்துச்சுங்கிற காரணத்தை குறிப்பிடுறாங்க. நாங்கள் சொன்ன விதிமுறையை அவங்க சரியாக பின்பற்றல. பாதிக்கப்பட்டவங்களே அக்யூஸ்ட் ஆக்குறதுங்கிறது பார்த்தீங்களா இருக்கிறதுலே அதுதான் ரொம்ப மோசமான ஒரு தன்மை. இதன் பிறகு நடக்கக்கூடிய இதே போல ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அப்போ நான் கூடுதல் கவனமாக இருப்பேன் அப்படின்னு நீங்கள் சொல்றது மூலமா இப்போ நடந்ததில் நான் கூடுதல் கவனமாக இருக்க தவறிட்டேன்.
வணக்கம் நேயர்களே, இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நியூஸ் போக்கஸ் தமிழ் முதன்மை ஆசிரியர் அன்பு அவர்கள். வணக்கம் சார். நேற்று நடந்த ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு மெரினா பீச்சில் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர், நல்ல சிறப்பான ஒரு ஏற்பாடு ஐஏஎஃப் ஆல. ஆனால் இதில் ஒரு சோகம் என்னன்னா ஐந்து பேரோட மரணம். ஒரு பக்கம் இது சரியான வழிகாட்டுதல பண்ணலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு, ஒரு பக்கம் இல்லை அரசாங்கம் நல்லா தான் பண்ணியிருக்காங்க, அதுக்கான தேவைகளான ஏற்பாடெல்லாம் பண்ணி முடித்தோம், ஆனால் இது வருத்தத்தக்க விஷயம் அப்படின்ட்டு இன்னொரு பக்கம். நம்ம இந்த நிகழ்வை எப்படி பார்க்கறது?
உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது இந்திய விமானப்படையினுடைய தொண்ணூற்றி ரெண்டாவது அந்த நிறைவு விழாவை கொண்டாடுவதற்கான ஒரு சாகச நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இராணுவத்துறை சார்பாகவும் வந்து தமிழக அரசு சார்பாகவும் வந்து தொடர்ச்சியாக விளம்பரங்கள் செய்யப்பட்டுச்சு. தொலைக்காட்சிகளை வந்து பெரிய வந்து விளம்பரம் செய்யப்பட்டுச்சு. அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக வந்து இவ்வளோ கூட்டங்கள் வந்துருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு தரப்பு என்னன்னா முன்கூட்டியே இவ்வளோ பேர் வருவாங்கிறது எதிர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் அப்படிங்கிற விஷயம் முன்வைக்கிறாங்க. எனவே இந்த விஷயத்துக்கு நீண்ட காலமாக நீங்கள் வந்து அதுக்கான ஒரு விளம்பரம் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா அது சண்டே நாட்கள் சென்னை போன்ற நகரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து சென்னை மெரினா கடற்கரையில் சண்டேல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் பேர் கூடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி சென்னையில் இருக்கிற நகர மக்களுக்கு ஒரு வீக்லி ஒன் டே என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா இதுதான் வந்து இன்றைக்கி இருக்கிற ஒரு காமன் ஒரு பிளேஸ் அப்படிங்கிறது, முக்கியமான பிளேஸ் அப்படிங்கிறது. ஸோ அது மாதிரி ஒரு ஒன்றரை லட்சம் பேர். இப்போ இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக விளம்பரம் வேறு பண்ணிட்டு இருக்கீங்க, இதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. தொடர்ச்சியாக வந்து தொலைக்காட்சி சேனல்லேருந்து பல விஷயத்துலேருந்து மக்களுக்கு சோசியல் மீடியா மூலமாக வந்து மக்களுக்கு தொடர்ச்சியாக இது சார்ந்த செய்திகள் வந்துட்டு இருக்கு, இப்படி ஒரு நிகழ்ச்சி வந்து திட்டமிடப்படுதுன்னு சொல்லி. உடனே வந்து இது சென்னை சார்ந்த மட்டும் வர மாட்டாங்க. இதுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலிருந்து அண்டை ஸ்டேட் அண்டை மாநிலங்கள்லேருந்து கூட இதை பார்க்கறதுக்கு பலரும் கிளம்பி வரலாம். சென்னை சென்னைங்கிறது இது ஒட்டி இருக்கு, ஆந்திரா மற்ற மாநிலங்கள்லாம் வந்து அங்கேருந்து வந்து கிளம்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் வந்து நிச்சயமாக கூட இருக்கும். அது பதினஞ்சு லட்சங்கிறது இவங்களுக்கு திட்டமிட்டுட்டாங்கன்றதான் செய்தி இருக்குது. அப்போ ஒரு பெரிய அளவில் ஒரு ஸ்ட்ரென்த் இதுக்காக வரப்போகுது அப்படிங்கிறது உறுதியாகிடுச்சு. அப்படின்னும் போது இந்த நிகழ்ச்சியை எந்த அளவுக்கு ஒரு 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 மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சி, எந்த அளவுக்கு வந்து இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி அதை மாற்றணுமோ அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் இவங்க கொடுத்த மாதிரி அதே போல் அந்த நிகழ்ச்சியை பார்க்க வரவங்களுக்கான எல்லா விஷயமும் செய்யணும் அப்படிங்கிறது அந்த விஷயத்தையும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கணும். ஆனால் என்னென்னா இவங்க நிகழ்ச்சியை வெற்றிகரமாக செய்யணும், அதை அது அது அதை அதை ஹைலைட் பண்ணணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு அந்த நிகழ்ச்சியை பார்க்க வரவங்களுடைய தேவைகளை ஹைலைட் பண்ண மறந்துட்டாங்க அப்படிங்கிறதான் விஷயம். இது வந்து ஒரு பக்கம் சாதனைன்ற அளவில் வந்து இது வந்து சாதனைன்ற வகையில் வந்து லிம்கா புக்கில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, பாராட்டுக்கள். அந்த சாதனையில் அஞ்சு பேர் செத்தாங்களே, அதுவும் பதிவு செய்யணும். இந்த நிகழ்ச்சிக்காக உயிர் விட்டுருக்காங்க அஞ்சு பேர். இந்த நிகழ்ச்சி நடக்காம இருந்தால் அவங்க யாரும் இங்கே வந்து இதாக இருக்க மாட்டாங்க. அப்போ அந்த பதிவில் அந்த சாதனையில் இதுவும் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி. அப்போ வந்து இதில் இது இது மீது முன்வைக்கக்கூடிய பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதனை சோதனையில் முடிஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க. அந்த கருத்தை ஒதுக்கி தள்ள முடியாது, அது உண்மையான கருத்து கருத்து தான். ஏன்னா ராணுவம் இந்த நிகழ்ச்சியை எங்கே வேணால் நடத்திருக்கலாம். தமிழ்நாட்டில் செலக்ட் பண்ணி நடத்திருக்குன்னு முடிவு எடுத்து இங்கே செஞ்சிருக்காங்க, சென்னையில் நடத்திருக்காங்க. ஆனால் நிகழ்ச்சி எங்கேனாலும் நட நடந்திருக்கும். ஆனால் இறந்தவங்க தமிழ்நாட்டை சேர்ந்த அஞ்சு பேர் இறந்துருக்காங்க. நம்ம இழப்பை தான் பார்க்கணும். உயிர் இழப்புங்கிறது வந்து அது வந்து அதுக்கான நிகழ்ச்சி இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு நடத்தலாம், இங்கே இல்லாட்டி எங்கே வேணாலும் நடத்தலாம். பட் உயிருங்கிறது போனது போனதான். அப்போ அதுக்கான ஒரு காரணம் அங்கே நடந்த சில பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை கட்டாயம் அட்ரஸ் பண்ணி ஆகணும், தவிர்க்க முடியாத ஒரு பிரச்சனை அப்படின்னு தான் பார்க்கணும்.
ஆனால் இதில் ஒரு பல விமர்சனங்கள் இருந்திருக்கு. குறிப்பாக பல கட்சி தலைவரும் சரி, கூட்டணியில் இருக்க அங்கம் வைக்கிற தலைவரும் சரி, இந்த நிகழ்ச்சியை குறித்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக தமிழக அரசாங்கத்தின் மீது தான் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று மாசு அவர்கள் ஒரு செய்தியாளருக்கு பேட்டி அளிக்கும் போது முகம் சுளிக்கமான விஷயங்கள்லாம் பேசியதா நம்ம பார்க்குறோம். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மக்கள் நலன் மற்றும் மருத்துவ நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் பேசினார், கவனிச்சோம். அவங்களுக்கு நிருபர்கள் சார்ந்த கேள்விகள் கேட்குறாங்க. அவரும் சென்னை மாநகராட்சியுடைய மேயர் திரு பிரியா அவர்கள் ரெண்டு பேரும் வந்து அந்த ப்ரெஸ் அட்ரஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். பல கேள்விகள் அவங்க விளக்கம் கொடுத்தாங்க. ஆனால் அவங்க கொடுத்த விளக்கத்தை வந்து நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இப்போ இது போன்ற ஒரு பதினஞ்சு லட்சங்கிறது நாங்கள் அன்எக்ஸ்பெக்டட்னு சொல்லி ஒரு விஷயம் குறிப்பிட்றாங்க. ஒன்று. ரெண்டாவது, பதினஞ்சு லட்சம் மக்கள் கூடுறாங்கன்னா பதினஞ்சு லட்சம் காவலர்கள் நாங்கள் போட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து அவங்களே கேட்குறாங்க. அவ்வளோ போட முடியாது அப்படின்னு கேள்வி நிருபர் பார்த்து அவரெல்லாம் போட முடியாதுன்ற சொல்கிறாங்க. அப்படி போட முடியுமான்னு ஒரு கேள்வியும் கேட்குறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த ஒரு பிரச்சனைக்கான காரணம் பார்த்தீங்கன்னா வெப்பம் தான் ஒரு முக்கியமான ஒரு காரணம். சூழல் என்விரான்மெண்ட் தான் காரணம், நிர்வாகங்கிறது கிடையாது. நல்ல விஷயம் புரியுது. நிர்வாகம் என்விரான்மெண்ட் இஷ்யூ காரணம். என்விரான்மெண்ட்டை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த பொறுப்புகளை வந்து என்விரான்மெண்ட் கொண்டு போய் விடுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையாண்டாங்கிறத கவனிச்சோம். வெப்பத்தின் காரணமாக ஹீட் ஸ்ட்ரோக்கு இல்லை வந்து அந்த வாதம் அதன் காரணமாக தான் அங்கே மக்களுக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கலாம் குறிப்பிடுறாங்க. நல்லா திட்டமிடணும். இந்த நிகழ்ச்சி நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பதினொரு மணிக்கு துவங்குது, மதியம் ஒரு மணிக்கு முடியுது. சரிங்களா? நல்ல வெயில் நேரம். சென்னையில் மெரினா பீச்சில் வெயில் எப்படி இருக்கும், பீச்சில் எப்படி வெயில் இருக்கும் சொல்லவே தேவையில்ல. அதுவும் இப்போ வந்து இந்த குளோபல் வார்மிங்குடைய அந்த பேட்டர்ன் மாறினதுனால ஒரு ஒரு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எட்டுலேருந்து பத்து மாதத்தை வந்து நம்ம ஒரு சம்மர் மாதமாக நம்ம பா பார்த்துட்டு இருக்கோம். அந்த பருவமே மாறிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்கறோம். அதுவும் இப்போ ரீசெண்டாக இருக்கிற வெயிலெல்லாம் நம்ம கணக்கிடவே தேவையில்லை, அவ்வளோ மோசமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாத்தையும் வந்து திட்டமிட்டு இருக்கலாம். இவ்வளோ விஷயங்களை வந்து இப்படிலாம் இருக்குன்னு திட்டமிட்டு இதுக்கான ப்ரொவிஷன் செஞ்சிருக்கலாம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் விதிமுறைகள், அதாவது என்னென்ன விஷயம் சொல்லி மக்களுக்கான நெறிமுறைகள் கொடுத்துட்டோம். வரும்போது குடை எடுத்துட்டு வாங்க, கூலிங் கிளாஸ் போட்டுட்டு வாங்க, தண்ணி பாட்டில் கொண்டு வாங்க, இந்த மாதிரிலாம் நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டோம், அதை ஃபாலோ பண்ணல. இதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, திரும்ப திரும்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஒரு நிகழ்ச்சி சாதனையான ஒரு நிகழ்ச்சி. அது சென்னையில் நடந்ததுனால சாதனையாக மாறிடுச்சு. ஏன்னா இது இது போன்ற நிகழ்ச்சி ஏற்கனவே வந்து மற்ற ஸ்டேட்ஸ்லாம் நடந்திருக்கு, அங்கே யாரும் இந்த அளவுக்கு கூட்டம் கூடலை. இது வந்து ஒரு ரெக்கார்ட் புக்கில் என்ட்ரான மாதிரியான ஒரு நிகழ்ச்சி. ஸ்டாலின் வந்திருக்காரு, எல்லாம் அமைச்சர் பெருமக்கள் கலந்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான ஒரு நிகழ்ச்சி. அப்படி இருக்கும்போது நிகழ்ச்சி வெற்றிகரமாக முடிஞ்சிச்சுன்னா அதுக்கான கிரெடிட் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அங்கே ஒரு பிரச்சனை நடந்துச்சு, இப்படி மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, இறந்துட்டாங்கன்னா அதுக்கான கிரெடிட் எங்கிட்ட இல்லைன்னு சொல்லி நீங்கள் தள்ளி விடுறீங்களா, அதை ஏன் தள்ளி விடுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. திரும்ப திரும்ப நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, திமுக அரசு இந்த ஆட்சிக்கு வந்திருந்தா அவங்க செஞ்சுட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, எல்லா கிரெடிட்ஸும் ஒரு ஒரு விஷயம் செஞ்சு, அதாவது மகளிர் விடியல் பயணம் கொண்டு வரோம், பெண்களுக்கான இலவச பயணம் கொண்டு வரோம், பிறகு வந்து மாதாந்திர அவங்களுக்கான உரிமை தொகை வழங்குறோம், பிறகு புதிய முதல் திட்டம் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள்லாம் கொண்டு வராங்க. அதுக்கான கிரெடிட்ஸ் தங்களுக்கு எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைச்சது, ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் கிடைச்சதுன்னு சொல்லி அந்த கிரெடிட் எடுத்துக்கிறாங்க. ஓகே, பாராட்டத்தக்க விஷயம். அதே போல உங்களோட நிர்வாகத்தின் கீழே எங்கேயோ ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அந்த பொறுப்பை நீங்க எடுத்துக்கணும் இல்லை? ஆனால் அந்த பொறுப்பை அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. உடனே என்ன தெரியுமா பண்றாங்க, இதில் யாரும் அரசியல் செய்ய வேண்டாம். ஃபர்ஸ்ட் விஷயம், இப்படி நடந்தது ஒரு எதிர்பார்க்காத ஒரு நிகழ்ச்சி, இதில் யாரும் அரசியல் செய்ய வேண்டாம்னு சொல்றாங்க. அதுவே இப்படி பார்த்துங்க, இவங்க எதிர்கட்சியா இருந்து அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தா இவங்க எல்லா விஷயத்துக்கும் நிர்வாக ரீதியான அதிமுக செய்யக்கூடிய எல்லா தகவலையும் சுட்டி காமிச்சாங்க. அப்ப அன்றைக்கு இருந்த முதல்வர் Edappadi palanisami அவர்கள் எதிர்கட்சி இதில் அரசியல் செய்யறான்னு சொன்னாங்க. உடனே அது ஸ்டாலின் என்ன சொன்னாங்கன்னா, எதிர்கட்சி அரசியல் செய்யாம அவியில செய்வாங்க அப்படின்னாரு. ஏன்னா எதிர்கட்சியோட ரோல் அதுதான். கட்சிகள் இருக்கு இருக்கு எதிர்கட்சினா அபிஷியல் சட்டமன்ற எதிர்கட்சி மட்டும் எதிர்கட்சி கிடையாது. ஆட்சியில் இல்லாத, கூட்டணி இல்லாத மற்ற கட்சிகளும் இங்க இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய மக்களுடைய வாக்குகளை பெற்று அரசியல் செய்யறதா தங்களோட தொழிலை வச்சிருக்காங்க. எல்லாருக்குமே அந்த பொறுப்பு இருக்கு. அதுல வந்து இந்த கட்சி அந்த கட்சின்னு பிரிச்சு பார்க்க முடியாது. அரசியல் அரசியல் ரீதியான ஒரு தவறு நினைச்சா அதை சுட்டி காட்ட தான் செய்வாங்க. உடனடியாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுல அரசியல் செய்ய வேண்டாம் அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்து அங்க முடிக்கிறாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம் இது. வந்து அரசியல் கட்சிகளுக்கு இவங்க கொடுக்குற ஒரு ஒரு கட்டளையோ அல்லது வந்து ஒரு ஒரு மென்மையான ஒரு கருத்துன்னு கூட வச்சுக்கோங்க. ஊடகத்தில் இது போன்ற விஷயங்களை உடனடியாக டேக் ஆஃப் ஆகிற அளவில், பெரிய அளவு முக்கியமான செய்தியாக மாறாத அளவில் அதை வந்து கண்ட்ரோலும் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் வந்து இந்த இந்த மூணு வருஷத்துல நம்ம பெரிய அளவில் கவனிச்சிட்டு இருக்கோம். அப்போ டோட்டலாக வந்து நெரேட்டிவை கட் பண்ணுறாங்கிறத கவனிக்கிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு வலிமையான எதிர்கட்சி இல்லைங்கிறத நம்ம வருத்த போகிறோம். எதிர்கட்சியோட ரோல் வந்து இதை இது சுட்டி காமிச்சிட்டே இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து எதிர்கட்சி மட்டும் இந்த விஷயத்தை குற்றச்சாட்டு வைக்கல. குறிப்பாக வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த விஷயம் ரொம்ப ஒரு ஒரு மோசமான ஒரு இன்சிடென்ட் இது, இதுக்கான பொறுப்பு வந்து ஆளும் அரசு ஏற்றுக்கணும், அவங்களுக்கான இழப்பீடு கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. பாமக வந்து இருபத்தஞ்சு லட்சம் இழப்பீடு கொடுக்கணும்னு சொல்லி அவங்களும் அதை கண்டிச்சு அறிக்கை விட்டுருந்தாங்க. தமிழக முதல்வர் வந்து ரொம்ப அந்த விஷயத்தை ஏற்றுக்கிட்டு இறந்தவர்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா வந்து அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத ஒரு முக்கியமான விஷயமா கவனிக்கிறோம்.
மாசு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த நிகழ்வை ஒரு அரசியல் ஆக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல உற்று நோக்கணும்னா பல அரசியல் இருக்குது இல்லையா? இப்போ மக்கள் மத்தியில பலரால் பேசப்படுறது, குறிப்பா அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலும் இந்த கண்டனம் முன்வைக்கிறாங்க. என்னன்னா, Udhayanithi stalin அவர்கள் கார் ஷோ பண்ணும்போது கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்கள் வந்து பல அமைச்சர்களால் பார்வையிடப்பட்டு பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அங்கே நடவடிக்கைகள்லாம் எடுத்தாங்க. அங்கே சேர்ந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரை தான். ஒரு பத்தாயிரத்துக்கு பதினஞ்சாயிரத்துக்கு பதினஞ்சு நாளாக ஒரு ஆய்வு மேற்கொண்டு அங்கே ஒரு நிகழ்வு நடத்துகிறாங்க. இவங்களுக்கு இருபது நாட்களுக்கு முன்னாடியே தெரியும் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் வருவாங்கன்னு. அப்போ அந்த இடத்துல எவ்வளோ யோசிச்சிருக்கணும், எவ்வளோ ஆய்வு மேற்கொண்டிருக்கணும், இதெல்லாம் பண்ணியிருக்கணுமா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது.
நீங்கள் நீங்கள் கேட்குற ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. எதிர்கட்சி இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. குறிப்பாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூட இந்த கேள்வி கேட்டிருந்தார் அப்படிங்கிறத கவனிக்கிறோம். இந்த விஷயத்துக்கான பதில் நான் என்ன இருக்குன்னு பார்க்குறேன்னா, அன்றைக்கு நடந்த அந்த ஃபார்முலா ஃபோர் அந்த கார் ரேஸ் அந்த பந்தயம் அப்படிங்கிறது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அதை இனிஷியேட் பண்ணுறாரு. குறிப்பாக வந்து அவர் அந்த துறை சார்ந்த அமைச்சராக இருக்கார், விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறதுனால அவர் வந்து அந்த விஷயத்தை செஞ்சார். பிறகு நமக்கே தெரியும் அவர் அப்போ வந்து துணை முதல்வர் ஆகலை, இல்லாட்டி கூட அவர் வந்து எல்லா அமைச்சர்களும் தாண்டி அவர் தான் முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு அமைச்சராக சமீப நாட்களாகவே இருந்துட்டு இருந்தார். அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும்போது கூட வந்து அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து அந்த அளவுக்கு கொடு கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத கவனிச்சுட்டு இருந்தோம். எனவே வந்து அது அவர் முன்னெடுக்கக்கூடிய ஒரு விஷயம், அதனால் அதுக்கான கிரெடிட் அவருக்கு வரணும் அப்படிங்கிற அளவில் அவங்க அந்த விஷயத்தில் கவனமாக செஞ்சாங்க அப்படிங்கிறத நான் இதில் பார்க்குறேன். பட் இந்த விஷயத்துக்கான கிரெடிட் யாருன்னா இராணுவத்துறையோடது. இராணுவத்துறைங்கிறது ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது. ஸோ இது வந்து இவங்க இனிஷியேட் பண்ணுற நிகழ்ச்சி கிடையாது. ராணுவம் விரும்புது இங்கே செய்யணும் அப்படின்றது. பட் இவங்க வந்து அதுக்கான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுக்கான இடத்துல தான் வந்து கட்டமைப்புகள் யார் எந்த நிலப்பரப்பில் நடக்க போது, சப்போஸ் இது வந்து கேரளா நடந்தால் கேரளா கவர்மெண்டோட நில அவங்களோட நிர்வாகம் தான் அந்த அதில் ஹேண்டில் பண்ணிக்க போகுது.
கட்டமைப்பு யார் பண்ணுறதுன்னு கேள்வி.
தெலுங்கானா நடந்தால் அங்கே இருக்க congress கவர்மெண்ட் அப்படின்னு தான் பார்க்குறோம். இப்போ இங்கே தமிழ்நாடு நடந்ததுனால திமுக கவர்மெண்ட் அது ஜஸ்ட் வந்து நிர்வாக ரீதியாக அந்த விஷயத்தை செஞ்சு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் ஒரு விஷயம். அதை தாண்டி வேறு எதுவும் கிடையாது. இப்போ இதுக்கான பெரிய லெவலில் கிரெடிட் யாரும் எடுத்துக்க முடியாது. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, கிரெடிட் எப்படி எடுத்துக்கலாம்னா, இவ்வளோ பெரிய கூட்டத்தை பாஞ்சு லட்சம் கூட்டத்தை ரொம்ப அழகாக திறமையாக கையாண்டாங்கன்னா அந்த கவர்மெண்ட் அப்படின்ற ஒரு முக்கியமான கிரெடிட் இருக்கு. நிகழ்ச்சி ராணுவத்துறை இது நடத்தி சாகசம் வந்து அவங்க தான் எடுத்துக்க போறாங்க, அது அவங்களுக்கு போய் சேர போகுது, ராணுவத்துறைக்கு போய் சேர போகுது, ஓகே. ஆனால் மக்கள் மேனேஜ்மெண்ட் இருக்குல்ல, அந்த மக்கள் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியமானது. அதை கரெக்டாக செஞ்சு அதுக்கான கிரெடிட் இவங்க எடுத்திருக்க வேண்டியது. அதை செஞ்சேன் அப்படின்னு இவங்க சொல்லிக்கிறாங்க. ஆனால் நியூஸ் பேப்பரோட செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா இன் இன் டெப்த் வந்து எழுதியிருக்காங்க. நேற்று காலையில பதினோரு மணி வரையும் அந்த விஷயத்துக்காக, அதாவது பொது போக்குவரத்தை பிளான் பண்ணாம இருந்துட்டு இருக்காங்க அதிகாரிகள். குறிப்பாக வந்து போக்குவரத்து, சாலை போக்குவரத்தாக இருக்கக்கூடிய இந்த பஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் பஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, எம்டிசி பஸ், எம்டிசி பஸ்ஸினுடைய நிர்வாகம் வந்து அந்த விஷயத்தை மறந்துட்டாங்க. அதுக்கான ஆர்டர் போட மறந்துட்டாங்க. பதினோரு மணிக்கு மேலே தான் ஒவ்வொரு பஸ்ஸும் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ண சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் அந்த செய்தி ரிப்போர்ட் ஆயிருக்கு. பிறகு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்க டிரைவர்ஸ் கண்டக்டர்ஸ்லாம் வந்து வேகமாக இங்கே வந்தாங்கன்னா லேட்டாக வந்தாங்க அப்படிங்கிறதுக்காக மேலாளர்கள், டிப்போல இருக்க மேலாளர்கள் பஸ்ஸு கொடுக்க மாட்டேன்னு பிரச்சனை, அங்கே உள்ளுக்குள்ள பிரச்சனை. அதன் பிறகு சில பேர்த்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நைட் டியூட்டி பார்த்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வண்டி எடுக்க சொல்லி அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்காங்க. சரி, அவங்களும் வண்டி எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குளறுபடிக்குள்ளாக்கி தான் வந்து நேற்று வந்து வண்டி எடுத்து இயக்கியிருக்கான்னு சொல்றாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக ஞாயிற்றுக்கிழமை பெண்களுக்கான அந்த இலவச பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான இலவச டிக்கெட் விற்றது போக ஐநூறு தான் கலெக்ஷன் வருமா ஒரு நடைக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் டிஸ்டன்ஸ், ஒரு டென் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தா ஒரு நடையில் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா தான் வருமானம் வருமா. நேற்றுக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு பஸ்ஸில் ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துருக்கான். டூ டைம்ஸ் வந்து கூட கிடச்சிருக்கு அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் கூடியிருக்காங்க. அப்போ இவ்வளோ வருமானம் வரும்னு தெரிஞ்சால் இதை கரெக்டாக பிளான் பண்ணியிருந்தா நமக்கான ஒரு ஒரு எஃபிஷியன்சியாகவே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு விஷயம், இது ஒரு பொது டிரான்ஸ்போர்ட்டில் நடந்த இது ஒரு பிரச்சனை. இது வந்து இதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி திமுக கவர்மெண்டோடது, அவங்க தான் பதில் சொன்ன இந்த விஷயத்தில். அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா ரயில்வே டிபார்ட்மெண்ட், ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ரயில்வே டிபார்ட்மெண்ட், அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ரோ விஷயத்தில் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சண்டேஸ்ல வந்து யூஸ்வலாக வந்து அந்த ட்ரெயின்ஸை கட் பண்ணிடுவாங்க. ஆஃப் அன் அவர் ஒரு time twenty five minutes twenty மினிட்ஸ்லாம் கொடுப்பாங்க. யூஸ்வல் நாள் மாதிரி இருக்காது. பட் நேற்றுக்கு வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சி அப்படிங்கிறனால எட்டு நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயின் கொடுத்துருந்தாங்களாம். யூஸ்வலாக இப்படி விஷயத்துக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மூன்றரை நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயின் கொடுக்கணுமா. இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அந்த பிளானை மாத்துறாங்க. எட்டு நிமிஷங்கிறதுக்கு அப்புறம் அப்புறம் வந்து மூன்றரை நிமிஷத்துக்கு ஒரு டைம் ட்ரெயின் விடுறேன்னு சொல்லிட்டு அதை மாத்துறாங்க. அதை மாத்துனதுக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆச்சு. அது ஒரு எட்டு நிமிஷத்துக்கு ஒன்று தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய சாலை போக்குவரத்து இந்த டிபார்ட்மெண்ட்ல என்ன ஒரு பிரச்சனை இருக்கோ, எம்டிஎஸ்ல என்ன ஒரு பிரச்சனை இருக்கோ, அதே மாதிரி மெட்ரோ டிபார்ட்மெண்ட் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. இது இவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆல்மோஸ்ட் ரெண்டு பேருமே பொது போக்குவரத்துல ஒரு பெரிய வந்து தவறு செஞ்சிருக்காங்க. அதன் காரணமாக தான் மக்கள் வந்து இது கடுமையான இன்னல்களை எதிர்கொண்டிருக்காங்க. பர்சனலாக வந்து மக்கள் வந்து தெரிவிக்கக்கூடிய கருத்து என்னன்னா, தேவையில்லாம வந்துட்டாங்க, எங்களுக்கு விளம்பரத்தை காமிச்சு ஆசை காமிச்சு எங்களை வர வச்சிட்டாங்க, எங்களை வந்து படுத்தி எடுத்துட்டாங்க அப்படின்ற அளவு தங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்காங்க. ரொம்ப முக்கியமாக எங்க என்ன பல பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டிராஃபிக்ல வரும்போது வண்டி வண்டியில் வரும்போது வண்டியெல்லாம் கொண்டு வந்து சேர்க்க முடியல. அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடத்துக்கு வந்து வர வண்டியில் வர முடியல,
இல்லை, கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் தொலைவில் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க.
நின்னுட்டாங்க. சில இடத்துல டிராஃபிக் ஆனது என்ன பண்ணாங்க, வண்டியை அங்கேயே போட்டுட்டு இறங்கி போயிட்டாங்களாம். ரோட்லேயே போட்டு இறங்கி போயிட்டாங்க. அப்போ பின்னாடி வர வண்டி எப்படி வரும், ஆம்புலன்ஸ் எப்படி வரும்? ஆம்புலன்ஸ்க்கு வழியே இல்லை. பேசிக் விஷயம் ஆம்புலன்ஸ். ஆம்புலன்ஸ்க்கு எனக்கு வந்து ரொம்ப பாடாப்படுத்திருக்காங்க. ஆம்புலன்ஸ்க்கு வந்து போகிறதுக்கான வழி கிடையாது. காரணம்னா இவங்க ஆல்ரெடி போனவங்க வண்டி அங்கே போட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது அது ஒரு பெரிய இஷ்யூ. ஸோ ஆல்மோஸ்ட் நேற்று டோட்டலாகவே எல்லாமே ஒரு பெரிய குளறுபடியில் போயிருக்கு. யூஸ்வலாக வந்து ஏழாயிரத்தி ஐநூறு போலீஸை போட்டு தான் வந்து இவங்க வந்து ஏழாயிரத்தி ஐநூறு போலீஸும் பிறகு வந்து ஊர்காவலர் படையிலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு போலீஸும் இவங்க தான் நியமிச்சு வந்து இந்த விஷயத்தை மேனேஜ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய க்ரௌடு, திட்டமிட்ட க்ரௌடு தான். இதை வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். இதை ஹேண்டில் பண்ணாமல் இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி ஃபார்முலா ரேஸை வந்து சிறப்பாக ஹேண்டில் பண்ணாங்களே, இதில் ஏன் ஹேண்டில் பண்ணல அப்படின்னு பார்க்கும்பொழுது நான் அதான் பார்க்குறேன். அதை அதை யார் இனிஷியேட் பண்ணுறாங்க, இதை யார் இனிஷியேட் பண்ணுறாங்க அப்படின்ற அடிப்படையில் வந்து இந்த விஷயத்தில் இருந்துட்டாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி நானே முன்வைக்கிறேன்.
எப்படி பார்த்தாலும் மக்கள் தமிழக மக்கள் தான், அவங்களுக்கான அரசு தமிழக அரசு தான் பார்க்கணும். இந்த நிகழ்வை ஐஏஎஃப் செய்திருந்தாலும் இந்த கட்டமைப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதை யாருங்க பொறுப்பேற்றுப்பா?
நான் கட்டமைப்பு அப்படின்னா அதுதான் சொல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி இது எந்த நிலப்பரப்பு நடந்தாலும்
இல்லை, இப்போ இந்த நிகழ்வை ஒட்டி முதலமைச்சர் அவர்களும் அறிக்கை விட்டாங்க, மாசு அவர்களும் செய்தியாளர் சந்திப்பு பேசினாங்க. ஆனால் மாசு அவர்களை செய்தியாளர் கேட்குறாங்க, சார் மக்கள் ரொம்ப வேதனை அடைஞ்சிட்டாங்க, நாங்கள் பேட்டி எடுத்தோம், மக்களை பேட்டி எடுத்தோம், ரொம்ப வேதனையாக தங்களை கருத்தை வெளிப்படுத்தினாங்க அப்படின்னு ஒரு செய்தியாளர் கேட்குறாரு. அப்போ அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, அந்த மக்கள் எல்லாம் யாருன்னு தெரியும்பா எங்களுக்கு, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்றாரு. மக்கள் மக்கள் தானே, யார் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அனாதங்கம் இருந்து தானே வெளிப்படுத்துறாங்க, உங்க டிஆர்பிக்காக எல்லாத்தையும் கேட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்றாரு.
இது வந்து ஒரு தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். ஸ்டேட்மெண்ட் ஏன் அப்படின்னா இதற்கு முன்பு மற்ற முதல்வர்கள் யாரும் அப்படி ஒரு கருத்தை தெரிவிக்கல ஆட்சிக்கு வரும்போது. பட் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்தார். என்ன சொன்னார்னா, எனக்கு வாக்களிச்சவங்களுக்கும் தாண்டி வாக்களிக்காதவங்களுக்கும் சேர்த்தா நான் முதல்வர். எனக்கு வாக்களிக்காத மக்களுக்கு நான் செய்கிறத பார்த்து எனக்கு அவங்க ஏன் வாக்களிக்கலன்னு நினைச்சு அவங்களை வருத்தப்பட செய்வேன், அந்த அளவுக்கு நான் வந்து செஞ்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதன்படி தான் பல விஷயங்களை செஞ்சாருங்கிறதெல்லாம் பார்த்தோம். குறிப்பாக அந்த திமுக அரசு வந்து இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் பெருவாரியான ஒரு வெற்றியை பெற்று ஆட்சிக்கு வந்தாங்க. பட் கூட்டணி கட்சிகளே தேவை கிடையாது, தனிப்பெரும்பான்மை அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. பட் இருந்தாலும் இவ்வளோ பெரிய வெற்றியை பெற்றாலும் கொங்கு பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து Edappadi palanisami தான் அந்த பகுதியை வந்து கைப்பற்றிருக்காங்க அப்படிங்கிறது கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் பார்க்குறோம். உதாரணம் பார்த்தீங்கன்னா சேலம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு சட்டமன்ற தொகுதி கொண்ட மாவட்டம் தான் சேலம். அங்கே வந்து ஒரே ஒரு எம்எல்ஏ தான் திமுக ஜெயிக்க முடிஞ்சு, மற்றதெல்லாம் வந்து admk தான் ஜெயிச்சாங்க. அங்கே அங்கே ஆரம்பிச்சு அப்படியே ஈரோடு, பிறகு திருப்பூர், கோவை, கோவையெல்லாம் கோவையெல்லாம் மொத்தமாகவே கைப்பற்றிட்டாங்க அப்படிங்கலாம் பார்த்தோம். அந்த அளவுக்கு வந்து அந்த பகுதியில் நாங்களாம் வெற்றி பெற்றாங்க. உடனே வந்து ஸ்டாலின் அவர்கள் குறிப்பாக அந்த பகுதியிலேருந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு நபர் கரூர் சேர்ந்த செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர்கள் இடம் கொடுத்து அந்த பகுதிகளுக்கு நிறைய விஷயத்தை கவனம் செலுத்தி நிறைய விஷயம் செஞ்சாங்க. உள்ளாட்சி எலெக்ஷனில் ஒரு பெரிய வெற்றியெல்லாம் பெற்றாங்கலாம் பார்த்தோம். அந்த அளவுக்கு செஞ்சிருக்காங்க. ஆனால் செஞ்சு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு வந்து நீங்கள் அதாவது வா வாக்களிக்கிறதும் நீங்கள் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, அவங்களுக்கும் சேர்த்து நான் நிறைய செய்வேன், அவங்கள வருத்தப்பட செய்வேன், எனக்கு ஏன் வாக்களிக்கல அப்படின்ற அளவுக்கு நீங்கள் சொன்னீங்க. அந்த மாதிரி தான் பல விஷயங்கள் நீங்கள் செஞ்சிருக்கீங்க. எல்லா விஷயங்களும் சில பல விஷயங்கள் நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கீங்க, செஞ்சிருக்கீங்க. துறை சார்ந்த அமைச்சர் இப்படி ஒரு கருத்து சொல்றாரு அப்படின்னா வந்து அது ரொம்ப வருத்தத்தக்க ஒரு விஷயம். அதாவது அந்த மாதிரி மக்கள் யாருன்னு தெரியும்னா அப்போ யாரை சொல்றாங்கன்னு தெரியல. ஏன்னா வந்து நேற்றையெல்லாம் அந்த தொலைக்காட்சியில் மக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற செய்தி சேனலில் வந்து பேசுகிறாங்க. தேவையில்லாமல் எனக்கு விளம்பரம் கொடுத்து இங்கே வந்துட்டாங்க, எனக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க, நான் வீட்டில் இருந்துருப்பாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டேன்ட்டு. அது அது இது இதுதான் ஒரு இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் போதும் ஒரு கவர்மெண்ட்டுக்கு மொத்த பேரும் காலி பண்ணி விட்டுரும். இதெல்லாம் எலெக்ஷன் டைம்ல இருந்துச்சுன்னு வைங்களேன், இதெல்லாம் வந்து எலெக்ஷன் அப்படி டக்குன்னு எதிரொலிக்கும். சென்னை சார்ந்த ஒரு எலெக்ஷன் வந்துருந்துச்சுன்னா இதெல்லாம் உடனே எதிர் எதிர்வச்சிருக்கும். அது போல இந்த மாதிரியான விஷயத்துல வந்து ஒரு கேர்லெஸ்ஸாக இவங்க இருந்துட்டாங்க. இவங்க இருந்ததுக்கு அவங்க அமைச்சரே இப்படி ஒரு கருத்து சொல்றதெல்லாம் ஒரு தவறான கருத்து. இப்போ மாசு அவருடைய அந்த பிரஸ் மீட்ல பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயம் நாங்கள் எல்லாமே நாங்கள் செஞ்சுட்டோம், இப்படி ஒரு தப்பு நடந்ததுக்கான காரணம் சூழல் காரணம், வெப்பம் அதிகமாக இருந்துச்சுங்கிற காரணத்தை குறிப்பிடுறாங்க. நாங்கள் சொன்ன விதிமுறையை அவங்க சரியாக பின்பற்றல, முன்கூட்டியே இப்படிலாம் வந்து ஃபாலோ பண்ண சில கைட்லைன்ஸ்லாம் கொடுக்கணும், அதை பின்பற்றல அப்படின்னு சொல்லி அவங்க மீது ஒரு பழியை போடுறாங்க. எது இது வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்.
மக்கள் மீது
பட் முதல்வரோட ஸ்டேட்மெண்ட் கவனிச்சிங்களா? அவர் விட்டு அறிக்கை கவனிச்சிங்களா? தான் தப்பா அவர் ஒத்துக்கிட்டார். அதனால அந்த ஸ்டேட்மெண்ட் நல்லா நல்லா படிச்சு பாருங்க. இருப்பினும் எதிர்பார்த்த எண்ணிக்கையை விட மிக மிக அதிக அளவில் மக்கள் வந்திருந்ததால் நிகழ்ச்சி முடிந்த பின்னர் திரும்ப செல்லும் பொழுது மக்கள் தங்கள் வாகனங்களை அடைவதிலும் பொது போக்குவரத்தை பெறுவதிலும் மிகுந்த சிரமம் அடைந்தனர் என்பதை அறிந்தேன். மிகுந்த சிரமம் அடைந்தது அவர் ஒத்துக்கிட்டார். ஓகே, அடுத்தது பாருங்க. அடுத்த முறை இது போன்ற பெரிய நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்யும் போது இவற்றில் கூடுதல் கவனமும் ஏற்பாடும் செய்யப்படும். இதன் பிறகு நடக்கக்கூடிய இதே போல ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அப்ப நான் கூடுதல் கவனமா இருப்பேன் அப்படின்னு நீங்க சொல்றது மூலமா இப்ப நடந்ததுல நான் கூடுதல் கவனமா இருக்க தவறிட்டேன், அது என் தவறு தான், அடுத்து இப்படி ஒரு விஷயம் நான் நடக்காம பாத்துக்கிறேன். அதிகாரத்தில் இருக்கவங்க வந்து அந்த வார்த்தைகளை கையாளுறதுங்கிறத ரொம்ப சாஃப்டாக கையாண்டுட்டு போயிடுவாங்க. மன்னிப்பு கேட்க சொன்னா வருத்தம் தெரிவிக்கணும்பாங்க. அந்த மாதிரியான வார்த்தை தான் இந்த மாதிரி வார்த்தை நான் அப்படி தான் இதை பார்க்குறேன். சொல்லுங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த இது போன்ற விஷயத்தில் அவர் சொல்லி இந்த ஸ்டேட்மெண்ட்ங்கிறது த இதில் நான் கவனக்குறைவாக இருந்தேன், அடுத்த முறை நடக்காம பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அப்போ அவர் அவரே எப்படி சொல்றாரு? அப்புறம் மாசு வந்து சொல்றதுங்கிறது வந்து இங்கே வந்து பொருத்தமற்ற ஒரு பேச்சு தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
விதிமுறை அப்படின்ற ஒரு வார்த்தையை இங்கே சொன்னீங்க, விதிமுறை பின்பற்றப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது திமுகவை சேர்ந்த ஜெயக்குமார் அவர்கள் இந்த இதை சார்ந்தே ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. விஜய் கட்சி மாநாடு நடத்துறதுக்காக இரண்டு கட்டமாக ஒரு மனு கொடுத்தோம், நீங்கள் நிராகரிச்சிட்டீங்க, பல விதிமுறைகளை நீங்கள் முன் வச்சிங்க, இதெல்லாம் நடத்தணும், இவ்வளோ கூட்டம், எவ்வளோ கூட்டம் வருது, ரெண்டு லட்சமா, இதுக்கு பாத்ரூம் வேணும், ஒரு சில பல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு விதிமுறைகளை போடுறீங்க, இது மாதிரி இங்கே ஃபாலோ பண்ணீங்களா? கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் கூடுற இந்த கூட்டம், அது மாதிரி இங்கே ஏதாவது விதிமுறையை பின்பற்றுறீங்களா? காவல்துறையே அங்கே கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் வருவாங்க, அவங்களுக்கான காவல்துறை எண்ணிக்கை எவ்வளோ கொடுக்கணும்லாம் அந்த விதிமுறை போட்டிருக்கீங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் இங்கே வந்திருக்காங்க, ஒரு ஏழாயிரம் பேரை மட்டும்தான் இங்கே நிறுத்திருக்கீங்க, இதெல்லாம் பின்பற்றலை அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டு முன் வச்சிருக்காரு.
இப்போ இந்த இடத்துலலாம் வந்து மாசு அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பாஞ்சு லட்சம் பேர் கூட்டியிருக்காங்கன்னா பாஞ்சு லட்சம் பேரை நாங்கள் வந்து கொண்டு வந்து போட முடியும், பாஞ்சு லட்சம் காவலர்கள்லாம் கொண்டு போய் போட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ பேர் வந்து
மக்களுக்கு தேவைன்னா போட்டு தானே ஆகணும், அதான அரசாங்கம்.
இப்போ இது குறித்து வந்து ப்ரெஸ் அட்ரஸ் பண்ணும்போது ஏற்கனவே வந்து மாசு அவர்கள் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, பாஞ்சு லட்சம் மக்கள் கூடுறாங்கன்னா பாஞ்சு லட்சம் காவலர்களை நாங்கள் பணியில் அமர்த்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ வந்து தமிழ்நாட்டில் வந்து இல்லை அப்படிங்கிறதா யதார்த்தமான விஷயமா இருக்குது. அவ்வளோ போட முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ போட முடியாதுன்னு சொல்லும்போது ஒன்று, இவ்வளோ மக்கள் ஹேண்டில் பண்ணணும். இப்போ நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுல தவறு பண்ணிட்டீங்க தவறு பண்ணிட்டீங்க அப்படின்னா அது தவறுங்கிறத நீங்கள் ஒத்துட்டா தான் நீங்கள் அடுத்த கட்டம் நகர முடியும். அது இல்லை, எங்கள் மீது தப்பு இல்லை, வந்தவங்க மீது, அதாவது பாதிக்கப்பட்டது மக்கள். இந்த இந்த பிரச்சனை பாதிக்கப்பட்டவனே அக்யூஸ்ட் ஆக்குறது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இருக்கிற ரொம்ப மோசமான தன்மை. மக்கள் நாங்கள் சொன்ன விதிமுறையை பின்பற்றலை அப்படின்னு மக்கள் மீது சொல்றது அப்படின்னும் போது நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் இந்த விஷயத்த நல்லா நல்லா கவனிக்கணும். இந்த விஷயம் நடக்கிறது வந்து நல்ல வெயில் காலத்தில் நடக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உள்ள அந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது பெரிய பிரச்சனை இல்லை, போகும்போது தான் பிரச்சனை. யூஸ்வலாக வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வந்துட்டு போகும்போதுங்கிறது எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு பார்க்கும். ஏன்னா வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து இல்லை ஒரு அந்த இடத்துக்கு கூடுறது நிறைய டைம் எடுத்துப்பாங்க. பட் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரே டைம் நாங்கள் வந்து வெளியேறுவாங்க. அந்த டைம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அவ்வளோ பேரும் வெளியேறது பார்த்தீங்கன்னா எக்ஸிட் பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு எக்ஸிட் தான் வச்சிருக்காங்க. அவ்வளோ பேர் ஒரே நேரத்தில் வெளியேற போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த இடத்துல கூடுதல் கவனத்தோட இருந்து நீங்கள் அவங்கள வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் அமைச்சிருக்கலாம். ஏன்னா எல்லா கட்டமும் உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஜெயக்குமார் ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட். அவர் சரியான ஒரு கேள்வி தான் கேட்கிறாரு. நடிகர் விஜய் அரசியல் கட்சி துவங்குறாரு, ஃபர்ஸ்ட் மாநாடு நடத்துறாரு. அந்த மாநாட்டுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருக்கீங்க, ஃபர்ஸ்ட் கொடுத்த ஃபார்மில் வந்து எல்லாத்தையும் தெளிவாக கொடுக்கல, பிறகு அப்புறம் மாற்றுங்க அப்புறம் மாற்றுன்னு சொல்லி பல விஷயம் மாற்றி அவர் வந்து ஒரு நெருக்கடிக்குள்ளாக்குனீங்க அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தப்பு தவறான ஒரு விஷயம் தான். பட் அரசியல் கட்சியாக இருக்கவங்க தனக்கு ஒருத்தன் போட்டே வரான் அப்படின்னும் போது வந்து அவங்க வந்து தங்களுடைய வெற்றிக்காக தங்களுடைய ஆட்சி அதிகாரம் கைவிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது போன்ற விஷயங்கள் வந்து பின்பற்றுறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம இந்திய அரசியலை நம்ம பல முறை பார்த்துட்டோம் அப்படிதான். அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க எல்லாரும் ஒரு விதி பின் விதிமுறை நோக்கி தான் செய்கிறாங்க. இவங்க நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியோ அல்லது இப்போ திமுகவுடைய பாவலோட மாநாடு நடந்துச்சு, சேலத்தில் இளைஞரணி மாநாடு நடந்துச்சு, இதெல்லாம் வந்து முக்கியமான ஒரு மாநாடு. அந்த மாநாட்டில் இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொடுத்தா நம்ம பார்க்கவே கிடையாது. அரசோட கைட்லைன் இவ்வளவு, இந்த இவ்வளோ கைட்லைனையும் இந்த திமுக அரசு பின்பற்றி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எங்கேயும் கிராஸ் வெரிஃபிகேஷன் யாரும் பண்ணல. ஏன் பண்ணலன்னா நடத்தவங்களும் சரி அனுமதி கொடுக்குறவங்களும் சரி ஒரே ஆளாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அதெல்லாம் தேவைப்படல. அதெல்லாம் ஒரு பெரிய பேசக்கூடிய பொருளாக மாறல. பட் இங்கே வந்து நடத்துறது வேற, அனுமதி கொடுக்குறது வேற அப்படிங்கிறதுனால இங்கே தான் கான்ஃப்ளிக்ட்லாம் வருது. அப்படி இருக்கும்போது இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து ஆரம்பத்துலேருந்தே இப்படி ஒரு விஷயத்த வந்ததெல்லாம் ஒரு பிரச்சனை. அந்த நிகழ்ச்சி நடத்தும் போது பார்த்தீங்கன்னா வந்த மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு பீரியடில் வந்துட்டாங்க. ஆனால் போகும்போதெல்லாம் ஒரே பீரியடில் வெளியேறாங்க. அது அங்கே தான் சிக்கல். இப்போ போகும்போது வந்து நீங்கள் சரியாக கையாண்டுருக்கணுங்கிறதா ஒரு யதார்த்தமான பேச்சு. நீங்கள் சரியாக கையாளல, மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. பாதிக்கப்பட்டவங்களே அக்யூஸ்ட் ஆக்குறதுங்கிறது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே அதுதான் ரொம்ப மோசமான ஒரு தன்மை. பாதிக்கப்பட்டவன் வந்து நீங்கள் எனக்கு இவ்வளோ செய்யலன்னு சொல்லி சொன்னால் நீ ஏன் அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ண, நீ உனக்கு நான் தான் சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வச்சிருக்கீங்க. இது என்ன வரமான பழக்கம்னு தெரியல. தன்னுடைய தவறுக்காக அவனை வந்து அவனையும் அக்யூஸ்ட் ஆக்கிட்டு அப்படிங்கிறது அந்த இடத்துல அந்த பொறுப்புல இருந்து விலகி போகிறது அப்படிங்கிறது வந்து உண்மையிலே பொறுப்பை ஏற்க தகுதியற்ற நபர்கள் அப்படிங்கிறத அதை காட்டுது.
இது யதார்த்தமான விஷயம் இருந்தாலும் எதிர்கட்சிகள் எப்பவுமே குரல் எடுப்பாங்க, ஆளும் அதிகாரத்தை எடுத்து. ஆனால் கூட்டணி அங்கம் வகிக்கிற விசிகா இதில் கடுமையாக விமர்சனங்கள் வச்சிருக்காங்க. குறிப்பாக திருமாவளவன் அவர்கள் இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு உயர்மட்ட குழுவே அமைச்சு விசாரிக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இதை எப்படி பார்க்கறது நம்ம?
இது ஒரு சரியான ஸ்டேட்மெண்ட் அப்படி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஆளும் தரப்பு சார்ந்தவங்களோ அல்லது முதல்வர் அவர்களோ வெளிப்படையாக வந்து சில சில கவனக்குறைவு எங்க எங்கிட்ட இருந்துச்சு, அதன் காரணமாக தான் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா ஓகே, அரசு வந்து அவங்க விஷயத்தை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்றது போயிடும். பட் அதை ஒத்துக்கிறதுக்கு அவங்களுக்கான அந்த அந்த அதிகாரமும் அவங்களுக்கான அந்த ஈகோ வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. அதன் காரணமாக தப்பு எங்கள் மேலே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்டவங்களே அக்யூஸ்ட் ஆக்கிற ஒரு வேலையை தான் திரும்ப திரும்ப அவங்க செய்கிறாங்க. அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு விமர்சனம் அவங்க நோக்கி வரதை தடுக்க முடியாது. இதுக்கு அப்போ நீங்கள் நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அப்போ உண்மை யாரும் எனக்கு தெரிஞ்சாகணும். விசாரணை நாங்கள் தான் பண்ணிட்டோங்க, தெரியாமல் தப்பு பண்ணிட்டோங்க, நாங்கள் எதிர்பார்த்த கூட்டம் வரலங்க, இங்கே கொஞ்சம் வேறு மாதிரி ஆயிடுச்சுங்க, நாங்கள் வந்து கொஞ்சம் கேர்லெஸ் இருந்துட்டோம் அப்படின்னு நீங்கள் சொன்னால் முடிஞ்சு போச்சு. நீங்கள் என்னன்னா இனி வரக்கூடிய நிகழ்ச்சியில் இனி வரக்கூடிய இது போன்ற ஒரு பெரிய நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணும்போது சற்று கூடுதல் கவனமாக இருப்போம்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அப்போ இந்த விஷயத்தில் நீங்கள் இல்லைங்கிறதான் சொல்கிறீங்க. நான் இல்லைங்கிறத நீங்கள் வெளிப்படையாக நீங்கள் சொல்லிக்கிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு அதை அதை நீங்கள் ஹைலைட் பண்ணீங்கன்னாவே விஷயம் முடிஞ்சிருச்சு. அப்போ உங்கள் கூட்டணி கட்சி வந்து எதுக்காக அப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஆளும் அரசு பொறுப்பேற்கல, சரியா, ஆளும் அரசு பொறுப்பேற்கல, அப்போ இந்த விஷயம் யார் செஞ்சது? வெளிநாட்டு சதிகள் செஞ்சுட்டாங்களா? இதில் தேச விரோத சக்திகள் உள்ள உள்ள பூந்துட்டாங்களா? எப்படி வந்து அப்போ யாராவது ஒருத்தவங்க தேர்ட் பர்சன் யாராவது உள்ள வந்துட்டாங்கன்னா அப்போ இப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அப்போ எனக்கு விசாரணை நடத்துங்க, யார் அக்யூஸ்ட்னு காட்டுங்க, அக்யூஸ்டை ஷோ பண்ணுங்க, ஷோ மீ அக்யூஸ்ட் அப்படின்னு தான் கேட்கற. திரும்ப அஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க, அதுக்கு காரணமான யார் நான் பார்க்கணும், எனக்கு காட்டுங்கிறாரு. அப்போ விசாரணை நடத்தினா தானே காட்ட முடியாதுன்னு, அப்போ இவன் தான் அந்த அக்யூஸ்ட் அப்படின்னு.
கண்டிப்பாக நல்ல கேள்வி.
அப்போ ஆளும் அரசு வெளிப்படையாக அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தெளிவாக சொன்னா இந்த விசாரணை தேவை கிடையாது. இப்போ அந்த விசாரணை இவர் கேட்குறாரு, அது கூட்டணி கட்சியிலேருந்து கேட்குறாரு, சரிங்களா? அது இது இதுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பாதிக்கப்பட்டவங்க தரப்புலேருந்து ஒரு பெரிய போராட்டம் வந்தால் தான் அதை நோக்கி நகருவாங்க. அதை இல்லாத பட்சத்தில் இது வந்து ஒரு கண்டன குரல் அப்படின்ற அளவில் அது முடிஞ்சு போயிடும். விசாரணை கமிஷன் அமைக்க மாட்டாங்க. அப்படியே அமைச்சா யார் அமைப்பாங்க? இவங்க இவங்க தான் நியமிக்க போகிறாங்க. அது இவங்க இவங்க சொல்படி தான் கேட்க போகுது, சரிங்களா? அப்போ இதுக்கு சிபிஐ கேட்க, சிபிஐ வந்து பாஜக ஒரு அடுத்து ரைஸ் பண்ணுவாங்க, அதிமுக ஒரு பக்கம் ரைஸ் பண்ணுவாங்க. அப்போ இதெல்லாம் எங்கே போகும்? இல்லை தேவையில்லாத ஒரு விஷயம். ஆளும் அரசு வெளிப்படையாக வந்து இந்த விஷயத்தை வந்து டீசெண்டாக ஹேண்டில் பண்ணிட்டு போகலாம். இது எல்லா விஷயத்தையும் வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறதுனால தான் இந்த மாதிரியான பிரச்சனை வந்து இதை நோக்கி நகரதா நான் பார்க்குறேன்.
பார்ப்போம் சார். முதல்வரோட அறிக்கை இனி இது போல நடக்காதுன்னு ஒரு வாக்குறுதி அளிச்சிருக்காரு. பார்ப்போம். உங்கள் நேரத்தை கருத்தும் மிக்க நன்றி.
நன்றி.